வாழ்க வளமுடன். பிறவியினை அறுக்கவல்ல விழிப்பு வழியில் நடத்தும் வாழ்க்கை முறையை நிவர்த்தி மார்க்கம் என்றார்கள். இதுதான் நமக்கு வேண்டும். விழிப்பு நிலையில் மனம் நிற்கும்போது பழிச்செயல்கள் செய்யாமல் இருக்கும் வல்லமை கிடைக்கிறது. தலைமுறை தலைமுறையாக வந்த 6 துர்க்குணங்களான காமம் அதாவது பேராசை, குரோதம் அதாவது சினம், லோபம் அதாவது கடும்பற்று, மோகம் அதாவது முறை தவறிய பால் ஒழுக்கம், மதம் அதாவது உயர்வு தாழ்வு மனப்பான்மை, மாச்சரியம் அதாவது வஞ்சம் அங்கே தலையெடுப்பது இல்லை. அவை ஆறும் சீரமைந்து முறையே நிறைமனம், பொறுமை, ஈகை, கற்பு, சமநோக்கு, மன்னிப்பு என்ற 6 நற்குணங்களாக மலர்கின்றன. இந்த நற்குணங்கள் ஆறும் நிவர்த்தி மார்க்கத்துக்கான குணங்கள். விழிப்பு நிலையாலேயே இவை கிடைக்கவும் நிலைக்கவும் முடியும். இந்த 6 நற்குணங்களும் நம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த 6 துர்க்குணங்களை பற்றி நாம் ஆராய வேண்டும். அந்த ஆறுமே இயற்கையான குணங்கள் தான். ஏனெனில் உயிரினங்கள் அனைத்திடமும் அவை உள்ளன. காம குரோதாதிகள் மிருகங்களிடத்தில் கூட இருந்தாலும் மனிதனிடத்தில் போல் இவ்வளவு அதிகமான துன்பத்துக்கு அவை காரணமாக அமைவதில்லை. மிருகங்கள் சிந்தித்து திட்டம் வகுத்து அருகுண வயமாவதில்லை. மனிதன் பரிணாம உச்சத்தில் தான் பெற்றிருக்கும் அறிவின் உயர்வையே பயன்படுத்தி பழிச்செயல்கள் புரிவதற்கு இந்த 6 குணங்களே காரணமாகின்றன. எனவே அருகுண விஷயத்தில் அவன் தனக்கும் பிறர்க்கும் விளைவிக்கும் துன்பம் அளவிட முடியாதது. தங்கள் உடல் கருவிகளால் மட்டுமே, அதாவது பல், நகம், கால்கள் இவைகளால் மட்டுமே துன்பம் செய்ய முடியும் மிருகங்களால். பரிணாமத்தின் உச்சியில் சிறப்புற்று விளங்கும் மனிதனோ உடல் கருவிகளால் மட்டுமின்றி தனது அறிவு ஆற்றல் கொண்டு தயாரித்துள்ள உப கருவிகளாலும் ஆயுதங்களாலும் துன்பம் விளைவிக்க முடியும். ஒரே ஒரு மனிதன் நினைத்தால் மனித குலம் முழுமைக்குமே துன்பம் செய்துவிட முடியும். நீண்ட காலத்துக்கு வருத்தும் துன்பத்தை இழைத்துவிட முடியும். எனவே அருகுண சீரமைப்பு மிகவும் மிகவும் அவசியமாகிறது. மனித குலத்தின் எல்லா துன்பங்களையும் ஒருங்கே தீர்த்துவிட இந்த அருகுண சீரமைப்பால் மட்டும்தான் முடியும். வாழ்க வளமுடன்.